அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய முஸ்லிம் சகோதரர்களுக்கான பதிவு தான் இது. உண்மையிலேயே இப்பொழுது அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டது. இதை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவருடைய மனதிலும் எங்கே இன்னும் ஒரு முஸ்லீமை காணவில்லை, இந்த குழப்பம்தான் ஏற்பட்டிருக்கும். இதை யார் குழம்புகிறார் என்றால் இவர்களுக்கு வாக்களிக்காதவர்கள், அதாவது மக்கள் சக்திக்கு வாக்கு தராதவர்களுக்குத்தான் இந்த குழப்பம் என்றுமே அவ்வாறு தான். எனவே தயவு செய்து இனவாதிகளாக நீங்கள் நாட்டில் அடையாளம் காட்டிக்கொள்ளாதீர்கள். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு துறைசார் நிபுணர்களையே அந்தந்த அமைச்சுக்கு தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கற்பனையில் இருந்திருப்பார்கள், அவருக்கு இது கிடைக்கும், அவருக்கு இது கிடைக்கும் என்று. எனவே நீங்கள் யாருமே எந்த விதமான விதத்திலும் அதை பற்றி சிந்தித்து வீணான கற்பனைகள் சென்று இனவாதிகள் என்றவர்கள் முஸ்லிம்கள் தான் என்பதை அம்பலப்படுத்தி நாட்டுக்குள் கேவலப்படும் நிலைமையை ஏற்படுத்தி விடாதீர்கள். ஏனென்றால் ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தது, நாங்கள் எந்தெந்த துறைக்கு ஆட்களை நாங்கள் நியமிப்போமோ அது துறைசார் நிபுணர்களையே நாம் நியமிப்போம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது, ஞாபகம் இருக்க வேண்டும். எனவே பிரதி அமைச்சு பதவிகள் இருக்கின்றன. பிரதி அமைச்சு பதவிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒருவர் அல்லது இருவர் அமைச்சு பதவிகளும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒருவர் கிடைக்காவிட்டால் பிரதி அமைச்சர்கள் இருவர் தருவதாக கூறப்பட்டிருந்தது. எனவே எந்த விதத்திலும் உங்கள் வார்த்தைகளையோ உங்கள் எழுத்துக்களையோ வடித்து மக்கள் மத்தியில் முஸ்லிம்களை கேவலமான நிலையில் பார்க்கும் ஒரு நிலைமைக்கு ஆளாக்கி விடாதீர்கள். இது பிரசித்தி பெற்ற ஒரு சில ஊடகங்கள் கூட, இன்று பிரசித்தி பெற்ற ஒரு சில ஊடகங்கள் கூட அவ்வாறு பதிவுகளை ஏற்றி யாருக்காக அவர்கள் செயல்படுகிறார்கள் என்று தெரியவில்லை. எனவே இவ்வாறான கீழ்த்தரமான செயலை தொடர்ந்தும் செய்யாதீர்கள் என்று அன்பாய் வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.